பஞ்சாபில் புத்தாண்டை ஒட்டி நடைபெற்ற மாபெரும் எழுப்புதல் கூட்டம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு தேவ பிரசனம் அடைந்த பரபரப்பு காட்சிகள். புத்தாண்டை ஒட்டி punjab மாநிலம் அமிர்தசரஸில் மாபெரும் எழுப்புதல் கூட்டமானது நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ விசுவாசிகள் கலந்து கொண்டு தேவ பிரசனம் அடைந்த காட்சிகள் தற்போது வெளியாகி நம் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைக்கிறது. இந்த எழுப்புதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து தங்களது கரங்களை தட்டி உற்சாகமாய் தேவனை மகிமைப்படுத்தினர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. வட இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இத்தகைய மாபெரும் எழுப்புதல் கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தேவ பிரசனம் அடைந்தது வியப்பை தான் ஏற்படுத்துகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் உலகெங்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொடுமைகள் நிகழ்ந்தேறாமல் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.